கருங்காலியா?
ஆமாம், பள்ளிவண்டா பக்கத்தில் கருங்காலி.
இங்கே எதுக்காக வந்தது?
நான் சுகருக்காக வந்தேன், மாத்திரை சாப்பிட்டு இருந்தேன்.
ஆ.
இப்போ போனது ரெண்டாவது வாரம் வந்துருக்கேன்.
இது ரெண்டாவது வாரம் வந்திருக்கீங்களா?
ரெண்டாவது வாரம். இப்போ அன்னையிலேருந்து மாத்திரை சாப்பிடக்கூடாதுன்னா அன்னையிலேருந்து மாத்திரை சாப்பிடல.
இங்கே வந்ததுலேருந்து மாத்திரை சாப்பிடல.
மாத்திரை சாப்பிடல.
எத்தனை நாள் ஆச்சு?
போன ஞாயிற்றுக்கிழமை வந்தோம், இன்றைக்கி சனிக்கிழமை வந்தோம்.
ஆ. எட்டு ஏழு நாள் ஆயிடுச்சு.
ஆ,
வந்து இங்கே வந்ததுலேருந்து மாத்திரை சாப்பிடல.
மாத்திரை சாப்பிடல.
ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றீங்களா?
ஆ, எல்லாம் சாப்பிடணும்.
உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லையே?
இன்னும் இது இல்லை, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? சுகருக்காக வந்தது.
சுகருக்கு சுகர் மட்டும்தான் எனக்கு சுகர்.
வேறு? சுகருக்கு மட்டும் வந்ததா நீங்கள்?
ஆமாம், சுகர் மட்டும்தான்.
சரி, இது யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம் போடலாமா?
ம், போடலாம்.
நான் முருகன் திண்டுக்கல்லேருந்து வரேங்க, திண்டுக்கல்லேருந்து வர்றேன்.
ஆ, சரி.
எனக்கு கால் முட்டி வலி, முட்டி தேய்மானம் எங்கெங்கோ பார்த்து சரியாகலை.
ஆ, சரி.
எக்ஸ்ரே பார்த்தா எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்ட்டாங்க.
ஆ
எங்கெங்கே வலி மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
ஆ
கால் வலி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதே அங்கே கும்பகோணத்துலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்கனவே இங்கே வந்து காலெல்லாம் நீராக பொத்தி வடிஞ்சுது.
ஆ ஆ
அவர் இங்கே வந்து இது யோகா பண்ணி யோகா பண்ணிட்டு ஒரு ஏழு டைம் வந்தார்.
ஆ
வந்தால் அவரும் எங்கெங்கேயோ போய் சரியாகலை. இங்கே வந்து வந்ததுக்கப்புறம் சரியாயிருச்சு. இப்போ எல்லாம் நடக்கிறாரு.
ஆ
இப்போ அவர் வந்து படுத்த படுக்கையாக இருந்தவர் காரில் தான் தூக்கிட்டு இருந்தாங்க சிக்சரில்.
ஆ ஆ
இப்போ இங்கேருந்து வந்து ஒரு வாரம் பண்ணிட்டு போகும்போதே சரியாயிருச்சு. அந்த நீர் வடிகிறதெல்லாம் நின்றுச்சு.
ஆ நின்றுடுச்சு. ஆ
நீர் வடிகிறதெல்லாம் நின்றுச்சு. அந்த கால் வீக்கம்லாம் நின்றுச்சு.
ஆ சரி.
அப்புறம் வந்து ஏழு டைம் வந்தார். வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா நடக்கிறாரு, நல்லா இருக்காரு, வேலைக்கு போகிறாரு, வீட்டில் நல்லாவே இருக்கார்.
ஆ.
அவர் தான் எனக்கு சொன்னார்.
அவர் படுத்த படுக்கையாக இருந்ததா?
படுத்த படுக்கையாக இருந்தவர், படுத்த படுக்கையாக இருந்தவர் ஒரு ஒரு வருஷம் அலோபதியில் ட்ரீட்மெண்ட் எடுத்தவர்.
ஆ, இப்போ நட ஆ ஆ
அவர் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஏழு டைம் வந்துருக்காரு.
சரி.
ஏழு டயத்தில் நல்லா ஆயிடுச்சு. இப்போ நல்லா நடக்கிறாரு, வேலைக்கெல்லாம் போகிறாரு, நல்லா நடந்து போ அவரே நடந்து வேலைக்கு போகிறாரு.
ஆ. இப்போ நீங்கள் எதுக்காக வந்தது?
உள்ள படுத்து எனக்கு வந்து இந்த நீஜான் முட்டி வலி எக்ஸ்ரே படுத்ததில் அந்த எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னா ஜவ்வு தேய்மானம்.
ஆ ஆ
நானும் எங்கேயும் நாட்டு வைத்தியம்லாம் பார்த்து பார்த்து அந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அளவுதிலையும் வந்து வலி மாத்திரை சாப்பிட்டே இருந்தேன். வலி நிற்கலை. அதான் ஃப்ரெண்டு சொன்னாப்புல, அங்கே போயிட்டு வாங்க, ஓவா பண்ணுவாங்க, எத்தனை டைம் வர சொல்கிறாங்க அது மாதிரி போங்க, சரியாக இருந்தாங்க.
ஆ
அதான் வந்து எல்லாமே ஃப்ரீ தான், ட்ரீட்மெண்ட்லாம் ஃப்ரீ தான், ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வாங்க.
ஆ ஆ
நல்லா நிறைய பேர் இருக்காங்க, போயிட்டுருக்காங்க.
ஆ
இப்போ அங்கே போய் போயிட்டு வாங்கன்னு சொன்னார்.
ஆ.
அதான் இன்றைக்கி நான் வந்தேன்.
இப்போ நல்லா இருக்கா?
வந்து இப்போ பாய் பண்ணாங்க, நல்லா இருக்குது. இப்போ வலி குறைஞ்சிது.
இது ஃபஸ்ட்டு டைம் தானே வரீங்க?
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
சரி.
இன்னும் நாலு டைம் வர சொல்லிக்கிறாரு.
ஆ.
இப்போ பரவாயில்ல, வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இது யூடியூப்பில் போடலாமா? யூடியூப் ஃபேஸ்புக்கிலலாம்?
ஆ போடலாம், போட்டுருங்க போட்டுருங்க.
ஆ. எந்த ஊருமா?
கருங்காலி.
எதுக்காக வந்தது?
கை கால்லாம் வலியாக இருக்குது, தலைவலி.
ஆ ஆ
இங்கே அப்படியே அப்புறம் மாதிரி ஒரு ஒரு நேரத்தில் நோவு வந்துன்னு வந்தேன்.
ஆ.
ஆ, அதான் ஃபஸ்ட்டாக
ஃபஸ்ட்டு டைமா? வலி நல்லா இருக்கா இப்போ?
இப்போ கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
வரும்போது இருந்துச்சுல்ல, இப்போ நல்லா இருக்கா?
ஆ ஆ ம்.
இது யூடியூப்ல எல்லாம் போடலாமா? யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம்?
சரி போடுங்க.
இப்போ வலியெல்லாம் இல்லையா? நல்லா இருக்குல்ல?
இல்லை கண்ணு, இல்லை கண்ணு, இல்லை கண்ணு.
ஆ சரி. பணம் எல்லாம் ஏதாவது வாங்குறாரா?
இல்லை, வாங்கலை வாங்கலைம்மா.
பணம் எல்லாம் இல்லையே, ஃப்ரீயாக தானே செய்கிறாரு?
சரிப்பா.
ஆ சரி.
ஆ போகலாம் போகலாம்.
இது யூடியூப்பில் போடலாம்ல? ம்.
நான் கருவலூருங்க.
ஆ.
கருவலூர், அவினாசிக்கிட்ட கருவலூர்.
ஆ, எதுக்காக வந்ததீங்க?
எனக்கு சுகர் பேஷண்ட்டு, சுகர் இருக்குதுங்க.
ஆ.
இதோட ரெண்டாவது வாரம்.
இது ரெண்டாவது டைம் வரீங்களா?
ரெண்டாவது டைமு.
சரி.
இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதுங்க.
மாத்திரை?
மாத்திரை எடுக்கிறது இல்லைங்க. இந்த ரெண்டு வாரம் மாத்திரை எடுக்கிறது மாத்திரை சாப்பிட்றது இல்லைங்க.
மாத்திரை ரெண்டு வாரமாக மாத்திரை சாப்பிடல.
என்ன கை கால் கொஞ்சம் ஓவிதுங்க, அவ்வளோதானுங்க.
ஆ. ஆ, உடம்பெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ, உடம்பு நல்லா இருக்குதுங்க.
ஆ, இது யூடியூப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலாமா?
ஆ, போட்டுருங்க போட்டுருங்க.
சரி.
ம்.